Hello guys, welcome to WeLearn. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா twelfth physics chapter த்ரீல இருக்கிற magnetism and magnetic effect of electric கரண்ட்ல இருக்கிற ஃபைவ் மார்க்ல இருக்கிற சிக்ஸ்த் ஃபைவ் மார்க் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? டைரக்டா இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருவோமா? சரி, ஓகே, வாங்க ஆரம்பிப்போம். ஆடா ஆரம்பிச்சிடலாம். Obtain the magnetic field at a point on equatorial line of a bar magnet. இதையோ நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் வருமே, அதே ஃபர்ஸ்ட் லெசன்ல தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஈக்குவட்டோரியல் பிளேன்னு பார்த்திருப்போம். ஓகே, இங்க ரெண்டு சைடு சார்ஜ் வச்சிருக்கோம். அது இப்படிக்கா போவோம் இப்படிக்கா போவோம்னு சொன்னேன். அப்படியே இந்த சைடு போச்சுன்னா பிளஸ், இந்த சைடு போச்சுன்னா மைனஸ். பட் ஆனா இங்க மேல போச்சுன்னா அதை நான் பி என்னன்னு வச்சுப்பேன், கீழே வந்துச்சுன்னா பி எஸ்ன்னு வச்சுப்பேன். இந்த பி ஒன் பி டூன்னு எடுக்க வேணாம், பிஎன் பிஎஸ்ன்னு எடுக்கணும். சரிங்களா? ஓகே, இதான் இப்போ பார்க்க போறோம். இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ அதே ஒரு ஃப்ளோ டயக்ராம் ஒன்று வரைஞ்சோம், ஞாபகம் இருக்குங்களா? அதுலயே இப்படி ஒன்று வரைஞ்சோம். இது பிஎன் காஸ் தீட்டா, இது பிஎன் சைன் தீட்டா, இது பிஎன் பிஎஸ் காஸ் தீட்டா, அதே மாதிரி இது பிஎஸ் சைன் தீட்டா அப்படின்னு பார்த்தோம்ல. ம் ஃபர்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டை கால்குலேட் பண்ண போறோம். ஓகே, அதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள்லாம் consider the bar magnet, north and south, north pole அதுக்கப்புறம் சவுத் போல். போல் ஸ்ட்ரென்த்தை இதுல நம்ம கியூன்னு தான் வச்சுப்போம். டோட்டல் டிஸ்டன்ஸ் எவ்வளோ நமக்கு? Two L. இதை கூலும் லாஸ் மேக்னட்டிசம் வச்சு கண்டுபிடிக்க போறோம். இதுல வந்து ரிப்பல்ஷன் ஃபோர்ஸ் தான் நடக்குது, அவ்வளவுதான். இப்போ நம்ம டைரக்டா டெரிவேஷனுக்குள்ள போயிடுவோமா? போயிடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் டெரைவ் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு பிஎன் கண்டுபிடிக்கணும். B N is equal to நம்ம ரெண்டு கண்டுபிடிச்சோம், என்னென்ன? Minus B N cos theta plus B N sin theta. இது பிஎன்னுக்கு. எதனால நான் மைனஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த கிராஃப் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த கிராஃப்ல இது இப்படிக்கா போகுதுல்ல, இப்படிக்கா போகும்போது என்ன வரும்? நெகட்டிவ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பிஎஸ் கண்டுபிடிக்கணும். பிஎஸ் is equal to இங்க இங்க மைனஸ் வந்துச்சுல, இதுல இங்க மைனஸ் வந்துரும். அப்போ B S cos theta plus B S sin theta. Sorry, minus வந்துரும்னு சொன்னல, மைனஸ். ஓகேங்களா? இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்? ரெண்டுத்தையும் டோட்டல் பண்ண போறோம். அதாவது B total is equal to B N plus B S. ஓகேவா? B N நம்ம என்ன கண்ட கண்டுபிடிச்சிருக்கோம்? Minus B N cos theta plus B N sin theta plus B S cos theta minus B S sin theta. இப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்னா, நமக்கு இந்த sin theta தேவையே இல்லை. அப்போ B S plus B N நான் வச்சுப்பா, B N plus B S cos theta. Okay, நம்ம B நம்ம என்னன்னு வச்சுக்கலாம்னு சொன்னா டூ Qன்னு வச்சுக்கலாம்னு சொன்னா, அப்போ total B total is equal to two Q cos theta. ஓகேங்களா? இது வரைக்கும் ஒண்ணு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து கண்டுபிடிக்க போறது ஆர் வேல்யூ. நம்ம ஹைப்போடெனியஸ் கண்டுபிடிக்கணும், ஞாபகம் இருக்குங்களா? அதுல ஹைப்போடெனியஸ் நம்ம இப்ப கண்டுபிடிச்சோம்னா, இப்போ நமக்கு என்ன வேணும்? இந்த ஆர் டேஷ்ன்றதா நமக்கு வேணும். ஓகேங்களா? அப்போ R dash is equal to R dash square is equal to R square plus L square. இந்த ஸ்கொயர் எப்படிக்கா வந்துச்சுன்னா ரூட்டா மாறிடுமா? அப்போ R dash is equal to root of R square plus L square. ஹைப்போடெனியஸை கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? B is equal to mu naught divided by four pi. நம்ம டூ q cos theta கண்டுபிடிச்சிருக்கோம், கரெக்ட்டுங்களா? two q cos theta divided by divided by r dash square. ஓகேங்களா? இப்போ நம்ம எதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ண போறோம்? R dash square கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் cos thetaக்கும் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ B is equal to mu naught divided by four pi two q divided by r square plus L square ஒன்று into cos theta. Cos theta formula என்ன? Adjacent side divided by hypotenuse. Okay, அப்போ mu naught divided by four pi two q L Divided by R square plus L square, அதே மாதிரி R square plus L square power one by two. ஓகேங்களா? இப்போ இதுல L நெக்லிகேட் பண்றோமா? ஃபார் the reason ஆரை விட L ரொம்ப சின்னது. ஓகேங்களா? அதனால L நெக்லிகேட் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்? கூறுங்கள் பார்ப்போம். அப்போ நமக்கு கிடைக்கிறது என்னவா இருக்கும்னா B is equal to mu naught divided by four pi two Q L divided by இந்த R square, இந்த R square காமனா இருக்கா? அப்ப காமனா எடுத்து வச்சிருவோமா? அப்போ அப்போ காமனா எடுத்து வச்சிட்டோம்னா இந்த பவர் ஆட் ஆயிடும்ல, இங்க பவர்ல ஒன் இருக்குன்னு அர்த்தம்ல. அப்போ R square power three by two, இந்த ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிடும். அப்போனா B is equal to mu naught divided by four pi two Q L divided by R cube. இந்த டூ Q L நம்ம என்ன எடுத்துப்போம்? P M னு எடுத்துப்போம், ஏன்னா டைபோல் டூ Q L. அப்போனா B is equal to mu naught divided by four pi P M divided by R cube. இந்த ஹோல் டேர்ம் எப்படி இருக்கும்னா நெகட்டிவ்ல தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஹோல் டேர்மே எப்படி இருக்கும்? நெகட்டிவ்ல தான் இருக்கும். அதனால ஆன்சரும் நெகட்டிவ்ல தான் நமக்கு வரும். ஓகேங்களா? இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தது நம்ம சிக்ஸ்த் ஃபைவ் மார்க் மட்டும் தான் பார்த்தோம். இதுக்கப்புறம் அடுத்த ஃபைவ் மார்க் அடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நீங்க பிசிக்ஸ் பேசிக்ஸ்ல வீக்கா இருந்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிசிக்ஸ் பேசிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்க போய் யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.